வண்டிப்பெரியாரில் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேபிசிசியின் தலைமையில் வண்டிப்பெரியாரில் ஸ்திரீ ஜுவாலா கண்டன நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஏஐசிசி பொதுச் செயலாளர் கே.சி. வேணுகோபால் கண்டன கூட்டத்தை துவக்கி வைத்தார். 1000க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் தொண்டர்கள் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். வண்டிப்பெரியார் சூரக்குளம் எஸ்டேட்டில் 6 வயதுள்ள சிறுமியை பலாத்காரம் செய்து கொலை செய்து தூக்கில் தொங்கவிட்ட வழக்கில் சிறுமியின் குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேபிசிசியின் தலைமையில் ஸ்திரீ ஜுவாலா நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. வாளையாரில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் அம்மாவிடமிருந்து கேஎஸ்யூ மாநில தலைவர் ஆன் செபாஸ்டியன், யூத் காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர்களான ஹரிதா பாபு, வி.கே. சிபினா போன்றவர்கள் ஏற்றி வாங்கிய தீபஜோதி கண்டன போராட்டம் நடைபெறும் இடத்திற்கு கொண்டுவரப்பட்டது. வண்டிப்பெரியார் கக்கி கவலையிலிருந்து கருப்பு ஆடைகள் அணிந்தும் கருப்பு நோட்டீசுகளை பிடித்தும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த ஆயிரக்கணக்கான காங்கிரஸ், யூத் காங்கிரஸ், கேஎஸ்யூ, வனிதா காங்கிரஸ் தொண்டர்களை ஒன்றிணைத்து மகளே மன்னிப்பு என்ற கோஷத்துடன் தொடங்கிய கண்டன ஊர்வலத்துடன் ஸ்திரீ ஜுவாலா நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது.
ആയിരക്കണക്കിന് അമ്മമാരും സഹോദരിമാരും കുഞ്ഞുങ്ങളും പങ്കെടുക്കുന്ന പ്രതിഷേധ ജ്വാല ഈ വാഹനത്തിന് തൊട്ടു പിന്നാലെ തൊട്ടു പിന്നാലെ
தொடர்ந்து வண்டிப்பெரியார் பஞ்சாயத்து பஸ் ஸ்டாண்டில் நடைபெற்ற கண்டன கூட்டத்தை கேபிசிசி துணைத் தலைவர் வி.பி. சஜீந்திரன் தலைமை வகித்தார். இடுக்கி எம்பி அட்வொகேட் டீன் குரியாகோஸ் வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சியை ஏஐசிசி பொதுச் செயலாளர் கே.சி. வேணுகோபால் எம்பி துவக்கி வைத்தார். அட்வொகேட் எஸ். அசோகனின் சப்மிஷன் தள்ளுபடி செய்து இடதுசாரியை சேர்ந்த பிராசிக்யூட்டரை நியமித்து அரசு வழக்கை முடக்குவதாகவும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு பாதுகாப்பு ஏற்படுத்த வேண்டிய அரசு குற்றவாளியை தப்பிக்க வைத்ததாகவும் கே.சி. வேணுகோபால் கூறினார்.
5.5 വയസ്സുള്ള പിഞ്ചുകുട്ടിയെ അതിക്രൂരമായിട്ട് ബലാത്സംഗം ചെയ്ത് കൊന്നു കഴിഞ്ഞിട്ട് കേരള പോലീസ് അന്വേഷിക്കാൻ ഏൽപ്പിച്ചത് ഒരു സബ് ഇൻസ്പെക്ടറെയാണ്. പിന്നീടും ഈ കേസിന്റെ വിധിയുമായി ബന്ധപ്പെട്ട് നോക്കിയാൽ, പരാമർശം നോക്കാൻ നമുക്ക് മനസ്സിലാക്കാൻ സാധിക്കും, എല്ലാ തെളിവുകളും നശിപ്പിക്കപ്പെട്ടു. വിരലടയാളം പോലും എടുക്കാൻ പറ്റിയില്ല, രേഖപ്പെടുത്തിയില്ല. ശാസ്ത്രീയ തെളിവുകൾ മുഴുവൻ സൂക്ഷിക്കുന്നതിൽ പ്രോസിക്യൂഷൻ ദയനീയമായി പരാജയപ്പെട്ടു. അന്വേഷണത്തിന്റെ നാൾവഴികളിലെല്ലാം സംരക്ഷിക്കാൻ വേണ്ടിയിട്ടുള്ള, പ്രതിയെ സംരക്ഷിക്കാൻ വേണ്ടിയിട്ടുള്ള കവചമൊരുക്കുകയായിരുന്നു പോലീസ് ആദ്യം ചെയ്തത്.
எதிர்க்கட்சித் தலைவர் வி.டி. சதீசன் முக்கிய உரையாற்றினார். ஏஐசிசி பொதுச் செயலாளர் தீபா தாஸ் முன்ஷி, எம்பிக்களான ஆண்டோ ஆண்டனி, ஜெபி மேத்தர், தமிழ்நாடு எம்எல்ஏக்களான விஜயதாரணி, விஸ்வநாத பெருமாள், எம்எல்ஏக்களான மேத்யூ குழல்நாடன், உமா தோமஸ், காங்கிரஸ் தலைவர்களான பிந்து கிருஷ்ணா, ஷானிமோல் உஸ்மான் போன்றவர்களும் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். சிறுமியின் குடும்பத்திற்கு நீதி கிடைக்காததை கண்டித்து நடைபெற்ற ஊர்வலத்தில் கருப்பு பலூன்களை உமா தோமஸ் எம்எல்ஏ பறக்கவிட்டார். கண்டன கூட்டத்தில் பென்ஷன் கிடைக்காததில் போராட்டம் நடத்திய மரியக்குட்டியும் பங்கெடுத்தார். News bureau, Vandiperiyar.